வணக்கம் மக்களே, welcome to MPS family. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா morning vlog தான். நாங்கள் எப்படி காலையில் எத்தனை மணிக்கு எந்திரிச்சு பாப்பாவுக்கு என்ன செஞ்சு சாப்பாடு கொடுத்து விட்டு நான் எப்படி வேலைக்கு போகிறேன் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மணி பார்த்தீங்கன்னா 6:30 ஆயிடுச்சு. நான் எந்திரிச்சிட்டு பிரியாணி எந்திரிக்கல, எனக்கு காஃபி வச்சுட்டு தான் அவங்களுக்கு காஃபி சாப்பாடு இது ரெண்டும் நான் வச்சு விட்ருவேன். காஃபி கொடுத்துட்டு சாப்பாடு வச்சு விட்டுனா எந்திரிச்சு அவங்க ஏதாவது குழம்பு வைக்கிறோமா, குழம்புக்கு நைட்டே வெட்டி வச்சுருக்குறாங்க. குழம்பு வைக்கிறாங்களா இல்லையான்னு தெரியல. காய்க்கு வெட்டி வச்சாங்க, கேரட்டு பீன்ஸ் காய் வெட்டி வச்சாங்க. என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். நம்ம சாப்பாடு வச்சு விடுவோம். சாப்பாடு வச்சுட்டு பால் கையோடு வச்சு பாலை வச்சு டீ வச்சு கொடுத்துருவோம். டீ வச்சுட்டு அப்புறம் அவங்கள எழுப்புவோம். ஓகேங்களா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாப்பாடு வச்சு விட்ருக்கேன். அதில் பால் பார்த்திங்கன்னா நைட்டே வந்து கேரட்டு பீன்ஸு டீ காய் வெட்டி வெட்டி வச்சுட்டாங்க. காலையில் எழுந்திரிச்சுன்னு செய்யணும் அப்படிங்கிறதுக்கோசரம். இன்னும் விசில் போடலன்னு பார்க்குறீங்களா? நான் குக்கர் எப்போயுமே அடுப்பில் வச்சு ஒரு 2 மினிட்ஸ் 2 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா இதில் நமக்கு ஒரு ஆவி வரும். ஆவி வந்ததுக்கப்புறம் தான் எப்போவுமே வெயிட் போடணும். அப்படி போட்டோம்னா தான் நல்லது. அப்படின்னா தான் ஏதாவது அடப்பு இருந்தாலும் நமக்கு வந்து தெரியும். அதனால தான் நான் எப்போயுமே பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷம் கழித்து தான் போடு, அந்த புஷ்ஷுன்னு அந்த இது வந்ததுக்கப்புறம் தான் போடுவேன். அப்புறம் பார்த்திங்கன்னா தயிர் ஊற்றி வச்சுருக்கிறேன் பெரைக்கு. நேற்று தயிர் ஊற்றுனது பெறை ஆகவே இல்லை. இன்றைக்கி ஊற்றுனது ஆச்சா இல்லையான்னு தெரியல. எடுத்து அங்கங்கே இடமாற்றி இடமாற்றி வைக்கிறாங்க. இது பெறையாயிடுச்சு, ஒன்று பெறையாயிடுச்சு, இன்னொன்று அதுவும் ஆயிடுச்சு. ரெண்டுமே வந்து தயிர் பெறையாயிடுச்சு. அப்போ இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு தயிர் சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம். என்னோடய ஃபேவரட் ட்ரெஸ்ஸு எனக்கும் என் பிள்ளைக்கு ஃபேவரட் டிஷ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயிர் சாப்பாடு தான். பால் ரெடி ஆயிடுச்சு. டீ தூள் போட்டுடலாம். ஃப்ரீயாக டீயாக காஃபியாக கேட்குறான்னு தெரியல. டீ தான் கேட்பேன் காலையில் எப்போதுமே. காஃபி அவ்வளோ சீக்கிரம் குடிக்க மாட்டேன். காஃபி மற்ற டயத்தில் காஃபி குடிப்பேன், காலையில் காஃபி குடிக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. கொஞ்சம் பால் எடுத்து வச்சிடலாம். இவ்வளோ பால் ஆகாது நமக்கு, 2 பேர்த்துக்கு தானே போடுறோம். திடீர்னு பாப்பா பால் வேணும்னு கேட்பா, எப்போ கேட்பானே தெரியாது. சில சமயம் கேட்கவே மாட்டா. எந்திரிச்சு பாலே ஆற்றி கொடுத்தாலும் வேண்டாப்பா அப்படிம்பா. சில சமயம் என்ன பண்ணுவா, எனக்கு பால் வேணும் அப்படிம்பா. ஐயோ சோம்பு டப்பா எடுத்துட்டு. காஃபி தூள் பார்த்திங்கன்னா நம்ம எப்பவும் போடுற அந்த மில்லி காஃபி தூள் நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய வீட்டில். அந்த காஃபி தூள் தீர்ந்துருச்சு, நான் போய் வாங்கலை இப்போ. அதனால் நான் 3 ரோசஸ் தான் வாங்கி வச்சுருக்கேன். எனக்கு டேஸ்ட்டு பிடிக்காது இருந்தாலும் 3 ரோசஸ்ஸு அந்த ஏலக்காய் அதெல்லாம் போட்டிருக்கனால அந்த ஸ்மெல் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் அதை வாங்கி வச்சுருக்கிறேன் நான். ஓகே, டீ கொதிக்கட்டும்.
போட்டாச்சு சாப்பாடு. என்ன விசில் வரல. அதுக்குள்ளே பிரியாவை எழுப்பி காஃபி கொடுத்துருவோம். தண்ணி பார்த்திங்கன்னா பாப்பா குளிக்கிறதுக்கு காய வச்சுட்டேன். நான் தண்ணி வச்சுருக்கேன், ஹீட்டரில் போட்டு விட்ருக்குறேன். நான் பாப்பா எந்திரிச்சுன்னா அவனும் குளிக்கும் டைம் ஆயிரும் இல்லையா? ரெண்டு பேரும் நல்லா தூங்குறாங்க. பாப்பாவும் அம்மாவும் நல்லா தூங்குறாங்க. பிரியம்மா, டேய் பிரியா குட்டி, பிரியா, பிரியா, டேய் பிரியா குட்டி எந்திரிங்க, டீ குடிக்கலாம், டைம் வேறு ஆகிட்டே இருக்குது. பார்த்தீங்கன்னா எந்திரிச்சிட்டாங்க. நான் டிஃபன் ரெடி பண்ண போகிறேங்க. காலையில் சாப்பாடு வச்சு விட்டேன்.
ரசம் காய் மட்டும் வணக்கிட்டு பாப்பாவுக்கு.
ரசம் இருக்குது, காய் மட்டும் எனக்குலாம் போதுமா? பாப்பாவுக்கு தயிர் ரெண்டுமே நல்லா பிணைஞ்சிருக்கு.
ம்
தயிர் கொடுத்தா ஒரு ரெண்டு வாய் சேர்த்து சாப்பிடுவா வழக்கம் போல்.
ம்
தயிர் நல்லா போட்டு பிசைஞ்சுக்கிட்டு. இது காய் மட்டும் அணைக்கி விட்றியா?
இன்னைக்கு பெருசாக சமையல் ஒன்றும் இல்லை.
பெருசாக பெருசாக சமையல் எதுவும் இல்லை. சிம்பிளாக ரசம், சாதம், அப்புறம் என்னது இது? இது என்ன காய்? கேரட்டு பீன்ஸு.
தள்ளிக்கேன், ஒரு நிமிஷம் தள்ளிக்கியேன், இங்கே பாரு.
மாவு எடுத்து உள்ளே வைக்கல. நான் என்ன பண்ணிட்டோம், நான் அம்மா பாத்திரம் கழுவும் போது எல்லாம் எடுத்து வைக்கணும்னு நினச்சேன். அதை தூக்கி உள்ளே இப்படி தான் பண்ணுறாங்க. மாவு உள்ளே உள்ளே வைக்காம நான் என்ன பண்ணுறது? நான் சரி தங்க குஞ்சு போய் எழுப்புறேன் பாப்பாவையும். ஆ
ம் ஆமாம், ஒரே மணி 8 ஆகுதுங்க.
ஆமாம், எட்டா போகுது.
போங்க. பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தயிர் சாப்பாடு வந்து பண்ணிட்டேன்.
தயிர் நல்லா நிறைய ஊற்றுனியா?
இந்த ஒரு குண்டா அப்படியே ஊற்றிட்டேன்.
ம்.
ஒரு இந்த இதில் வந்து முழுக்க இருந்துச்சு, ஃபுல்லாக எல்லாத்தையும் ஊற்றி பாப்பாவுக்கு வந்து தயிர் சாப்பாடு கிளறியாச்சு. உள்ளே தண்ணியாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க, பால் ஊற்றணும் அப்படின்னா தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். சாப்பாடு வந்து தயிர் ஊற்றுறதுக்கு முன்னாடியே வந்து நல்லா கரண்டியில் மசிச்சு விட்டு அதுக்கப்புறம் தான் வந்து தயிர் ஊற்றி உப்பு போட்டு திருப்பி மசிச்சு விட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிட்டு லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து நம்ம போட்டுடலாம். நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா காய் என்ன காய் அப்படின்னா பட்டாணி, கேரட், பீன்ஸு போட்டு காய் வந்து பொரியல் பண்ணி இறக்க போகும்போது கொஞ்சமாக தேங்காய் பூ, பூண்டு அதை போட்டு இறக்கியிருக்கேன். அப்புறம் ரசம், சாப்பாடு நம்மளுக்கு.
இதை
மேடம் வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு கவுட்டு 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 கவுட்டு
ஸ்கவுட் பாட்டு பாடு தங்கம்,
பாடு.
பாடு. ஏய்,
ஏ என்னமோ ஹிந்தி பாட்டு ஏதோ பாடின.
ஹிந்தி பாட்டு நேற்று பாடிக்காட்டின பாட்டு சூப்பரா.
ஆ ம்
மெதுவா யோசி.
हमके छोटे छोटे बम हमारे लेना तो संवाद कदम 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 பல்தியம்.
சூப்பர்.
இது வந்து அவங்க ஸ்கூலில் சொல்லி கொடுத்துருக்காங்களாம்மா இந்த பாட்டு.
திரும்புங்க.
என் பாப்பா இது பண்ணுறக்குள்ளே பாப்பாவுக்கு வந்து லஞ்ச் பேக் வந்து ரெடி பண்ணிடலாம்.
இல்லை, இந்த ஃபஸ்ட்டு ரொம்ப மேலே
லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு இப்போ சாப்பிட்றக்கும் பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தயிர் சாப்பாடு தான். அதோடு வந்து பார்த்திங்கன்னா இந்தா இன்றைக்கி ஒரு வழியாக வடகம் பொரிச்சிட்டேன். இன்றைக்கி சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி வந்து காய போட்டிருந்தேன் இல்லைங்களா, காய போட்ட வடகம் வந்து இதுதான். நம்ம காய போட்டப்போ காஞ்சதுக்கப்புறம் நம்மளுக்கு இப்படி கிடைக்கும். காஞ்சதுக்கப்புறம் இப்படி கிடைக்கும். நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி கிடைக்கும். சாப்பிடும் போது நல்ல முறுக்கு முறுக்குன்னு இருக்கும், நவுத்து போன மாதிரி இருக்காது. நம்ம பொரித்து அடுத்த நாள் சாப்பிட்டோம்னா நவுத்து போன மாதிரி இருக்கும். பொரித்து வச்சு சாப்பிடக்கூடாது. இன்றைக்கி இப்போ சாப்பிட்றதுக்கு வேணும்னா இவ்வளோ பொரிச்சுக்கலாம். இன்றைக்கி காலையில் மத்தியானம் சாப்பிட்றோம்னா பொரிச்சுட்டு கவரில் போட்டு கட்டி வச்சிட்டோம் அப்படின்னா காலையிலத்துக்கு மத்தியானத்துக்கு சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி. என்னடா இவ்வளோதான் இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. பெரிய பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். நந்தினி கவரண்டு கேட்டாங்க, இதா சிந்து கேட்டாங்க, போட்டு வச்சுருக்கேன்.
சிந்து கேட்டிருக்கிற
இந்த பாக்ஸில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரெண்டுத்துக்கு பங்கு பிரிக்கணும், ரெண்டு பேர்த்துக்கு கொடுக்கணும். இனி சாப்பாடு மிச்சமாச்சு அப்படின்னா போட்டு வச்சுக்கலாம். ஓகே,
உங்கள் வீட்டில் அவ்வளோ சீக்கிரம் மிச்சமாகாது. அந்த டைம் தான் எப்பவுமே மிச்சம்.
மிச்சம் ஆகாது. ஆமாம், அந்த டைம் வந்து ரொம்ப மிச்சமாயிருச்சு.
நீ சாப்பிடாம கொஞ்சம் மிச்சமாயிடுச்சு.
எப்போவுமே வந்து பாப்பாவுக்கு வந்து மாமா தான் தலை சீவி விடுவாங்க. யார் தங்க உனக்கு டெய்லி தலை சீவி விடுவா?
அப்பா
யார் தங்க உனக்கு குளிக்க வச்சு விடுவா?
அப்பா
யார் தங்க உனக்கு சோறு ஊட்டி விடுவா?
அப்பா
உனக்கு யார் தங்க பிடிக்கும்?
அம்மா
ஏய்
அம்மா.
இது எல்லா வீட்லேயும் அப்படியே ஆப்போசிட்டில் இருக்கு. என்ன தெரியுமா, உனக்கு யார் குளிக்க வைக்கிறா? அம்மா. யார் சாப்பாடு விட்றா? அம்மா. யார் உனக்கு குட்டி கழுவி விட்றா? அம்மா. உனக்கு யார் பிடிக்கும்? அப்பா. இங்கே அப்படியே ஆப்போசிட். இவ பொய் சொல்கிறா, இவ்வளோ நம்பாதீங்க, இவன் அப்பான்னு தான் சொல்லுவா.
பொய்யில உண்மை.
சரிடா தங்க.
தம்பி வயிற்றுக்குள்ள இருக்கனால எனக்கு பிடிச்சிருக்கு, இல்லைன்னா பிடிக்காது.
அதானே என் மனசு கஷ்டப்படக்கூடாது, நீ பொய் சொல்கிறேன்னு எனக்கு தெரியுது.
பொய்யிலடா.
ம் சரி சரி, நான் போயிட்டு பாப்பாவுக்கு அதை பேக் பண்ணி, பாப்பாவுக்கு லஞ்ச் பேக் ரெடி பண்ணியாச்சு. தயிர் சாப்பாடு, அதோட கேரட் பீன்ஸ் பொரியல்.
தயிர் சாப்பாடு எப்படிமா இருக்கும்?
பாவம், நீ சாப்பிட்டதே இல்லை. நீ சாப்பிட்ற ஒரே ஒரு நல்ல சாப்பாடுனா அது ஒன்று தான், பிரியாணி. இது ஒன்று. அவள் வேண்டான்னு சொல்லி சாப்பிட மாட்டா. பிரியாணிக்கெல்லாம் சிக்கன் பீஸ் சாப்பிட மாட்டா.
நான் மைனஸ்.
நல்லா செய்வ விட்டாரு.
இவளை நடுவில் உட்கார வச்சு நான் சுற்றி சுற்றி வந்து செய்ய வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இவங்க மேலே திரும்ப மாட்டாங்க எந்த பக்கமும்.
ஆமாம்.
இங்கிட்டு வந்து அப்பா இப்படி வாப்பா அப்படின்னு என்னைத்தான் வரும்.
இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குசி கிளிப்பு 1 2 இது 1 3 குத்திருக்காரா, இங்கே ஒன்று 4 இருக்குது, இங்கே ஒன்று 5 இருக்கா, 5 பின்னு மேடம் குத்தி விட்ருவாங்க.
நல்லா இருக்கும்.
இப்போ நான் கிளம்பியில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பின்னு இருக்காது.
அப்புறம் பூ வைக்க வேண்டாம், தலை செய்ய வேண்டாம், பிள்ளைக்கு ஒன்றுமே வேண்டாம்.
பச்சியாட்ட போடணுமா?
ஆ
இந்த மாதிரி கலர் நல்லா இருக்குது. செவந்தி.
அழகி.
சரி, பாப்பாவுக்கு வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தயிர் சாப்பாடு தான்.
எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணிவிட்டு இப்போ நான் போய் குளிக்கணும். எனக்கு வேறு டைம் ஆயிடுச்சு வேலைக்கு. பாப்பா கூட ஸ்கூலில் விட்டுட்டு வந்ததுமே நான் குளிச்சுட்டு கிளம்பணும். அதுக்குள்ளே பிரியாவுக்கு பார்த்தீங்கன்னா தலை சுத்தல் வந்துருச்சு. போய் படுத்துட்டேன். நல்லா நின்றுட்டே இருந்தால் சரி நீயும் போய் குளிச்சிருமா கையோட அப்படின்னு சொன்னேன். அதுக்குள்ளே தலை சுத்தல் வந்துருச்சுன்னு போய் படுத்துட்டா. டேய் என்ன பண்ணுத? சரி அந்த லெமன் ஜூஸ் எடுத்து குடிச்சியா இல்லையா? அந்த ஒரு பாப்பா அதுக்குள்ளே ரெடி ஆகிட்டு அந்த வரேப்பா வரேப்பா.
பாப்பா ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. பாய்மா.
புதுசு யாரும் லைவ் வந்தீங்க வீடியோஸ்குள்ள போய் பாருங்க.
அது லைவ்ல சிட்டி வீடியோ வைப்பான நம்ம டைம் இல்லாமல்
ஏம்மா பின்னாடி ஜிப்பு பேக்கு பிஞ்சு கிடக்குதா?
பிச்சு போட்டா அதுதான் அம்மா எனக்கு கட்டி கிடச்சா பேக் அவ என்ன பண்ணி கொண்டு வந்திருக்கா பாத்தியானு.
அப்படியா?
நேத்து இருந்துச்சு, முந்தா நேத்து இருந்தே இருக்குது, நீ பார்க்கலையா?
சரி போ போய் வாங்கிக்கலாம் போ.
எத்தனை பேக் தான் வாங்குறதோ வருஷத்துக்கு.
என்ன உனக்கு இரும்புல தான் பேக் வாங்கி கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு வேலைக்கு கிளம்பிட்டேன். பிரியா இப்போ குளிக்க போயிருக்கிறாங்க. நான் எனக்கு டைம் ஆச்சு, நான் சாப்பிட்டு டக்குன்னு கிளம்பணும். ஓகேங்களா பிரியா? சரி நான் கிளம்புறேன், முடிச்சுக்க நீயே. சரி ஓகே. இதான் காலையில் வந்து எங்களோட காலையில் ரொட்டீன் விளாக் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். புதுசாக யாராவது நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஹை பாயிண்ட் கொடுங்க. நம்ம வீடியோ லைக் பண்ணும்போது பாயிண்ட் கேட்கும், பாயிண்ட் கொடுங்க. எனக்கு டைம் ஆச்சு, அதனால தான் இவ்வளோ அவசரம் முடிச்சுட்டு மணி பார்த்தீங்கன்னா 9:30 ஆகி போச்சு. Okay bye.